Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். Welcome to our channel Iniiforevershines. இப்படி ஒரு சேனல் இருக்குன்னு நீங்கள் மறந்துருப்பீங்க. அந்த அளவுக்கு நான் வீடியோ போடவே இல்லை. ஏன் வீடியோ போட முடியலன்ற மனக்குமுறலை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். வேற எதுவும் இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டதே இல்லை. எனக்கு உங்ககிட்ட சொல்லணும் போல தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணியிருக்கேன். ஆகஸ்ட் மந்த்லேருந்தே குழந்தைங்களுக்கு மாறி மாறி உடம்புக்கு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது இல்லாமல் எனக்கு டென்டல் ப்ராப்ளம் வேறு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், பல்லு வலியாக இருக்குன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க பெரிய ப்ராசஸ் ஆகிடுச்சு. இன்னமும் எனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. நான் ஆகஸ்ட் மந்த் போனேன், இன்னமும் எனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. எனக்கு அதுவும் ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. போகிறோம், பல் எடுக்கிறாங்க, ஊசி குத்துறாங்க, இன்னமும் ட்ரீட்மெண்ட் முடியவே இல்லை. இதெல்லாம் கூட நான் தாங்கிக்கிட்டேன். ஆனால் நம்ம கூட இருக்கவங்களே நம்மளை வந்து ஒரு டிப்ரெஷன் மோட்ல தள்ளி விடுவாங்க பார்த்தீங்களா, அப்படிதான் என்னை தள்ளி விட்டாங்க. எந்த அளவுக்கு டிப்ரெஷன்னா, அக்டோபர் டென்த் அன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு போனேன். அதோட நான் நவம்பர் டென்த் அன்னைக்கு தான் எங்கள் அம்மா வீட்டுக்கே வந்தேன். அந்த ஒன் மந்த்ல நான் ஒரே ஒரு நாள் டென்டல் ஹாஸ்பிட்டல் போனேன். அதோட நான் வீட்டை விட்டு வெளியவே போகல, யார்கிட்டயும் பேசலை, சரியா சாப்பிடலை, தூங்கலை, எப்பயும் எதையோ யோசிச்சுட்டே அழுதுகிட்டே ஓ ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா பார்த்துக்குங்க. எப்பவுமே எங்கள் வீட்டில் யாராவது ஏதாவது என்ன சொல்லிட்டாலோ, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எதாவது சொல்லிட்டாலோ, நான் வந்து ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி கவலைப்படுவேன். அதுக்கப்புறம் நானே என்னை தேத்திப்பேன், கூல் ஆயிடுவேன், சரி எல்லாம் சரியாயிடும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த வாட்டி எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் இந்த அளவுக்கு இரு இந்த அளவுக்கு ஆனதுக்கு எனக்கே ரீசனே புரியவே இல்லை. நான் ஏன் இப்படி இருந்தேன், எதுக்கு இருக்கேன், எதுக்கு இப்படி நடந்துக்கிறேன் நான்? அதனால என் கூட இருக்க மூணு பேருக்கு அவங்களோட ஹாப்பியான மூமெண்ட்ஸ், ஹாப்பியான டைம்ஸ் எல்லாம் நம்ம நம்மளோட சுயநலத்தால ஸ்பாயில் பண்றோம். அவங்களோட சந்தோஷத்தை நம்ம கெடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் நம்ம வந்து டேமேஜ் பண்ணிக்கிறோம். எனக்கும் ரொம்ப அதை நான் நான் அப்படி சாப்பிடாம தூங்காம அழுதுகிட்டே இருந்ததுனால என்னாச்சுன்னா என்னோட ஹெல்த் வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரைக்கும் ஹெல்த்துக்காக ஹெல்த் இன்ஜெக்ஷன்லாம் நான் போட்டதே கிடையாது. ஹெல்த் இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு நான் ரொம்ப வீக் ஆயிட்டேன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஒரு மாசத்துக்கு மாத்திரை, மருந்து, ஊசி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்றது அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு. நான் நானும் கஷ்டப்பட்டு என் கூட இருக்கவங்களையும் நான் க என்னோட ஓவர் திங்கிங்னால கஷ்டப்படுத்தியிருக்கேன்றது அப்புறம் நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். அப்புறம் ஓரளவுக்கு நான் நார்மலாகவும் ஆயிட்டேன். ஆக்சுவலாக நம்ம இதெல்லாம் இதெல்லாம் பண்ணோன்றது நம்ம யாரை நினச்சி எதுக்காக நம்ம இப்படி பண்ணோமோ அவங்களுக்கு தெரிய போகிறதே கிடையாது. அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை நினச்சி அவங்க வருத்தப்பட போகிறதும் கிடையாது. ஸோ நம்ம ஏன் இதை பண்ணோன்றத நான் அப்புறமா ரொம்ப அதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். நம்ம ஏன் இந்த அளவுக்கு போகணும் இந்த வாட்டி, எப்பவுமே அந்த நிமிஷமே அங்கேயே அப்படியே முடிச்சுட்டு வர வந்துடணும் அப்படிதான் நினைப்பேன். ஸோ இனிமே இந்த மாதிரி ஒரு தப்பை நான் செய்யக்கூடாது அப்படின்னு நான் வந்து ரொம்ப அப்படியே பயங்கரமாக ஹிட்டாச்சு. அப்போதான் எனக்கு இனிமே இந்த மாதிரி செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. நான் பண்ண மாதிரி மிஸ்டேக் நீங்கள் யாராவது பண்ணியிருக்கீங்களான்னு Comment ல சொல்லுங்கள். அப்படியே ஓவர் திங்கிங்லேருந்து வெளியே வர்றதுக்கு டிப்ஸ் இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள். Comment ல சொல்லுங்கன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது சொல்லுங்க. அப்போதான் எனக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். நம்ம கேட்ட கேள்விக்கு யாரோ ஒருத்தவங்க பதில் சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காகவது நம்ம நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடணும்னு எனக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் Comment பண்ணுங்க. இந்த வீடியோ மழைக்கெல்லாம் முன்னாடி எடுத்தது. சரி வாங்க, அன்னைக்கு நான் என்ன சமைச்சேன்னு சொல்கிறேன். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் செஞ்சு முடிச்சிட்டேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் லஞ்சுக்கு சாதமும் கத்திரிக்காய் மாங்காய் போட்ட பச்சை குழம்பும். தீட்சி ஸ்கூலில் வந்து நான்வெஜ் அலோட் கிடையாது, அதனால அவனுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டேன். இந்த குழம்புக்கு ஏதாவது வறுவல் செஞ்சு சாப்பிடணும் போல இருந்தது. ஹஸ்பண்ட் கிட்ட மீன் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தார். ஸோ மீனுக்கு வந்து வறுத்து மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டோம். இப்படி தான் அன்னைக்கு எங்களோட நாள் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.